ஆகாயம் குழுவினர் அறக்கட்டளை நிறுவனரும் மூத்த பத்திரிகையாளர் மிஸ்டர் ராஜேஷ் பாபு ஐயா நம்மோடு இணைய வந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தகவல் அறியும் உரிமை சட்டம் தமிழகத்தில் இயங்குகிறதா, தூங்குகிறதா?
தகவல் உரிமை சட்டம் இயங்குகிறது தான், தூங்கலை. இதுக்கு அடிப்படை என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொதுமக்கள் வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுக்கள் மீது அவங்களுக்கு சரிவர தெரியலன்னா தகவல் உரிமை சட்டத்தை கேட்குறாங்க. அந்த தகவல் உரிமை சட்டத்தை கேட்கும்போது அவர்கள் அதிகாரிகள் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஒரு போட்ட உடனே என்ன பண்ண 30 நாட்களை கொடுக்கணும்.
ஆமா.
அந்த 30 நாட்குள்ள இவங்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் இவர்கள் வந்து மேல்முறையீடு செய்வாங்க.
ஓகே.
அந்த மேல்முறையீடும் அவர்கள் செய்ய முடியவில்லை என்றால் ஆணையத்தை நாடுவாங்க. இந்த ஆணையம் தான் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அவங்க கேட்ட கேள்விக்கு தகுந்த பதில் இருக்குதா இல்லையா என்பதையும் அவர்கள் தெரியப்படுத்தணும்.
ஓகே.
அது வந்து முறையிலேயே தெரியப்படுத்தியிருந்தால் ஆணையம் வரையில் போயிருக்காது.
ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்து ஒரு பட்டாவோ ஒரு சிட்டாவோ பெயர் மாற்றத்துல மிஸ்டேக் ஆகி பலமுறை அழைக்கப்பட்டது தான் இன்னைக்கு தகவல் உரிமை ஆணையத்தை நாடுறாங்க. இந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது.
கண்டிப்பா.
அப்ப தகவல் உரிமை ஆணையங்கிறது வந்து இருக்குது. ஆனா அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, கண்டிப்புடன், அதாவது வந்து ஒரு அதிகாரிகள் அவங்க கேட்ட கேள்விக்கு அதிகாரிகள் பதில் கொடுக்கவில்லை என்றால் அதற்குரிய ஃபைனை கட்டணும்ன்றாங்க. ஒரு கேள்விக்கு 25,000 ரூபாய் வச்சிருக்கிறாங்க. சரி வர பதில் இல்லை, சரி வர கொடுக்க முடியலன்னு. அப்படி தவறுதலாக பதில் கொடுத்து விட்டாலும் இவர்கள் மேல்முறையீடு பண்றாங்க. அந்த மேல்முறையீடு பண்ண முடியாது. பொதுமக்கள் வந்து இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, மேல்முறையீடு போவாங்க, ஆணையம் வரையில் போகலாம். அவங்க உயர்நீதிமன்றத்தையோ உச்ச நீதிமன்றத்தையோ அவங்களுக்கு நாடுற சக்தி ஓரளவுக்கு கிடையாது,
கண்டிப்பா போற அளவுக்கு ரொம்ப விவரமா அந்த அளவுக்கு தெரியலன்னு வச்சுங்களேன்.
தெரியல அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இது அலைஞ்சு அலைஞ்சு பார்த்து விட்டுடுறாங்க. இது முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அதிகாரிகள் தான். அதிகாரி செய்கிற தவறினால தான் தகவல் உரிமை சட்டத்திற்கு போறாங்க தவிர மற்றபடி இல்லை. ஒன்றும் இல்லை. இப்போ நானே போட்டிருக்கிறேன் தகவல் உரிமை சட்டத்தை கேட்டேன் பெரம்பலூர் மாவட்டத்தில், இதுவரை எனக்கு வரல. மேல்முறையீடு பண்ணேன், மேல்முறையீடுக்கும் பதில் வரல.
வரல,
அதுக்கப்புறம் ஆணையத்தை நாடி இருக்கிறேன், ஆணையர் என்ன சொல்ல போறாருன்னு இன்னும் தெரியல, எனக்கு இதுவரையும் பதில் வரல.
தெரியல. கண்டிப்பா.
இப்ப எனக்கே இந்த நிலை இருக்கும்போது ஒரு மூத்த பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர், நான் ஒரு ஆகாயம்புரம் அறக்கட்டளை நிறுவனம் வச்சு நான் பல ஏழை மக்களுக்கும் மற்ற பொது தொண்டுகள் செய்து வருகிறேன். எனக்கே இந்த நிலை என்றால் பாமர மக்கள் ஒன்றும் படிக்காதவர்களுக்கு நிலை என்ன என்பதை நீங்க யோசனை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா அரசு அதிகாரி வந்து அதிகமா ஊழல் பண்றதுனால அவங்க வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கேட்கிற தகவல்களுக்கு வழங்க மறுக்கிறார்கள்.
அதான் உண்மை, அதுதான் உண்மை.
இது வந்து அவர்களுக்கு கடுமையான தண்டனையும் மற்றும் பணியை வந்து
இப்ப ஒரு பேப்பர் ஒன்று காணும். அந்த பேப்பருக்கு வந்து ஆணையர் சொல்றாரு, இத்தனை வருஷத்துல இருந்து இத்தனை வருஷம் வரையிலே சம்மன் கொடுங்கன்றாரு. அவன் என்ன பண்றான், அந்த அதிகாரி அந்த வருஷத்தை விட்டுட்டு மறு வருஷத்துல இருந்து சம்மன் கொடுக்குறான். இதை கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அவன் ரிட்டையர் ஆகி போயிட்டான், அதனால அவனுக்கு கொடுக்குறது செல்லுபடி ஆகாது. நான் என்ன கேட்கிறேன், அவர்கள் ரிட்டையர் ஆகி போயிட்டாரு, கொடுக்குறதா செல்லுபடி ஆகாதுன்னு ஒரு அதிகாரி சொல்றாரு. அவருடைய அறிவுபூர்வம் அவ்வளவுதான். காரணம் என்னன்னா, ஒரு அரசு அதிகாரி ஒரு கொலை நடந்து போச்சு, அது விட்னஸா இருக்கிறாரு, அவர் ரிட்டையர் ஆகி போனாலும் கோர்ட் என்ன சொல்லுமா, அடுத்தவனை வந்து தான் விசாரிக்குமா?
கண்டிப்பா.
அது ஒரு கேள்வி ஆயிடுது. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்ன ஒரு பேப்பரை காணும் அப்படின்னு ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு அம்மா பெட்டிஷன் போடுறாங்க. அதை தேடி கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு ஒரு சம்மன் அனுப்புறாங்க. அந்த சம்மனை பார்த்த அந்த அதிகாரி என்ன சொல்றாருன்னா, கமிஷனர்கிட்ட போய் ஏதோ பேசுறாங்க. எல்லாமே ஆணையம் எல்லாமே வந்து லஞ்ச பேர் வரைத்தாங்க.
கண்டிப்பாக.
அதனால வந்து தகவல் உரிமை சட்டங்கிறது ஐவாஷ் தான். பொதுமக்களை ஏமாற்றுவது தான் தகவல் உரிமை சட்டமே தவிர நியாயத்திற்கு கிடையவே கிடையாது.
தகவல் வழங்காத அதிகாரிகள் மீது வந்து கடுமையான எடுக்கணும், அது பாஸா இருக்கணும்.
சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதே வந்து அதான் இந்த அதிகாரி
ஆணையத்துக்கு நம்ம போரும் போதே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இது உண்டு.
எடுத்தா மட்டுமே தான் இது வந்து
இந்த அதிகாரி என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, சங்கத்தை நாடுகிறார். அரசு ஊழியர் சங்கத்தை நாடுகிறார்.
இதுக்கு மட்டும் சங்கம், இதற்கு சங்கம்,
இதற்கு சங்கம் அவசியம் அந்த தேவைப்படுது. ஏன்னா அரசு ஊழியர்கள் தப்பிக்கணும் இல்லையா?
தகவல் கண்டிப்பாக
அதற்கு ஒரு லஞ்சத்தை கொடுக்கிறார், அரசாங்கத்துக்கு அன்பளிப்பார்.
ஒரு அதிகாரி காப்பாற்றுறதுக்காக பண்றாங்க.
சங்கத்துக்கு ஒரு 10,000 20,000 காப்பாற்றுறதுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு தான் சங்கம் தேவைப்படுது. மற்றபடி அரசு ஊழியர்களுடைய பாதிப்புகள் என்ன, ஏது என்ன, எதுக்கெல்லாம் சங்கம் கிடையாது.
கண்டிப்பா
இது ஒண்ணு. இந்த தகவல் உரிமை சட்டம் முழுக்க முழுக்க கண் துடைப்பு தான்.
கண்டிப்பாக
பொதுமக்களுக்கு எந்த வித இன்னைக்கு வந்து பல பேருக்கு ஒரு புகார் கொடுக்குறாங்க. கொடுத்து நான் தகவல் உரிமை சட்டத்தில் பதில் கேட்டுக்கிறாங்களே, எப்படி செய்யுது, ஏது செய்யுது, கலெக்டருக்கு அனுப்பணுமே ஒவ்வொரு வட்டாட்சியர் போகும்போது சுழிக்கிறாங்க. சுழி சுழி தான் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்றான். அவனை நேரடியாக கூப்பிட்டு கையெழுத்து வாங்கிடுறாங்க.
கையெழுத்து வாங்கிடுறாங்க, ஒண்ணு மிரட்டுறாங்க, அப்படின்னா காசு கொடுக்குறாங்க.
கையெழுத்து வாங்கிடுறாங்க. கையெழுத்து வாங்கினா நீ போடுப்பா, நான் பார்த்துக்கிறப்பா, நான் பண்ணி தரேன், காசு கொடுக்குறாங்க.
தகவல் மட்டும் கொடுக்கறது இல்லை, மற்றதெல்லாம் செய்யறாங்க.
தகவல் கொடுக்கறது கிடையாது. ஏன் தகவல் கொடுக்கறது இல்லைன்னா, அது முதல்ல கேளுங்க. தகவல் ஏன் கொடுக்கறதுன்னா, அந்த அதிகாரிகளுக்கு வேலையே செய்ய தெரியாது.
கண்டிப்பா
வேலை செய்ய தெரிஞ்சாதானே தகவல் கொடுக்கறதுக்கு.
கொடுக்க முடியும். கண்டிப்பாக
தகவல் உரிமை சட்டங்கிறது it's not easy joke sir. ஒரு கேள்வி கேட்கறான் அப்படின்னு சொன்னா அந்த கேள்விக்கு பதில் கொடுக்குறவன் தான் அதிகாரி.
வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படின்றதுக்காக தான் அந்த சட்டம் இருக்குது.
வெளிப்படைத்தன்மை வேணும், அந்த சட்டம் இருக்குது.
ஆனா இவங்களுக்கு வெளிப்படைத்தன்மையே இல்லையே, அப்புறம் எங்க அந்த சட்டம்?
ஆனா இல்ல, அப்படி இருக்கும்போது அவனுக்கு தெரியல. அதுதான் உண்மை.
கண்டிப்பா
முழுக்க முழுக்க இப்ப இருக்கிற அரசாங்க அதிகாரிகளுக்கு என்னன்னா பணம் சம்பாதிக்கணும்,
அவ்வளவுதான்
அந்த ஒரு குறிக்கோளோட தான் இருக்கிறாங்க தவிர எந்த பொதுமக்களுக்கும் நம்ம நல்லது செய்யணுங்கிறது எந்த அதிகாரிக்கும் கிடையாது.
செய்யணும்.
இனிமேல் வரப்போற அதிகாரிகளும் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. இன்னொன்னு வந்து இந்த அதிகாரி குற்றம் புரிந்த அதிகாரிகளை வந்து டிஸ்ட்ரிக்டுக்கு டிஸ்ட்ரிக்ட், மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு மாற்ற மாட்டாங்க. அந்த தாலுகாக்குள்ளேயே தான் போடுறாங்க.
நம்ம வட்டாட்சியர் நிறைய அப்படிதான் நடக்குது.
அது ஆமாம், அந்த மாவட்டம்னா அந்த மாவட்டத்துக்குள்ள எத்தனை தாலுக்கா இருக்குதோ அந்த தாலுக்காவில தான் போடுறாங்க. அதுவும் ப்ரொமோஷன் ஆனால் ஒரு 3 மாதம் பக்கத்து தாலுக்காவில் போட்டு அதே இடத்துக்கு வந்துடுறாங்க. காரணம் என்னன்னா, இவங்கெல்லாம் ருசிக்கண்ட பூனைகள், அதனால ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே,
இன்றைக்கு வந்து முக்காவாசி லஞ்சத்தில் திரள்றது யார் யாருன்னு கேட்டால் வட்டாட்சியர்கள் தான்.
ஆட்சியர் தான்.
வட்டாட்சியர்கள், சிவில் சப்ளை. திமுக அரசு வந்தாலே சிவில் சப்ளைல கை வைப்பாங்க.
நகராட்சிகள்ல ஆணையர்கள்
நகராட்சிகளை ஆணையர். அதே மாதிரி வந்து இந்த ஸ்லம் போர்டு, வாட்டர் போர்டு இதுலலாம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் அவங்க குழாயை பறிக்க மாட்டான், குழாயை பறிச்ச மாதிரி போடுவாங்க, பில்லு போடுவாங்க. ஆனால் இந்த திமுக ஆட்சியில் வந்து தான் இந்த அதிகாரிங்க தைரியமாக துணிஞ்சு செய்கிறாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் வந்து சரியில்லை. அமைச்சர்கள் சரி இருந்தால்தான், அதாவது ஒரு நாட்டில் ராஜா நல்லா இருந்தால்தான் மக்கள் நல்லா இருக்க முடியும்.
கண்டிப்பாக
ராஜாவே நல்லா இல்லாத போது மக்கள் எப்படி இருப்பாங்க?
மக்கள் மட்டும்
அந்த மாதிரி தான் ஒரு அரசியல்வாதிங்கிறவர் வந்து ஒரு தொகுதி எம்எல்ஏவோ இருக்கட்டும், பிரதிநிதியாக இருந்தாலும் அந்த எம்எல்ஏ அந்த தொகுதி மக்களுக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு பார்க்கணும். இன்னைக்கு அரசாங்க ஊழியர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஒரு எம்எல்ஏ கிட்ட போனால உங்களுக்கு என்ன வேணும், டிரான்ஸ்ஃபர் வேணுமா, அது வேணுமா, இதுதான் அப்படி பேசி அப்படிதான் போகுது தவிர அவங்களோட குறைகள் என்ன ஏது எப்படி நிவர்த்தி பண்ணலான்றது எல்லாமே லஞ்ச லாவண்யம் தாங்க.
இல்லை,
லஞ்ச லாவண்யம் இல்லாத இது ஒன்றுமே கிடையாதுங்க.
கிடையாது.
அதனால தான் இந்த தகவல் உரிமை சட்டம் கூட 25,000 ரூபாய் ஃபைன் ஒரு கேள்விக்கு போடுறதை வந்து கடுமையாக சட்டத்தை போடும்.
போடணும்.
1 லட்சம் ரூபாய்
அந்த 25,000 வாங்க அந்த பயன் போறதுக்கு பொதுமக்கள் நிறைய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கு.
மேற்கொள்ள வேண்டியிருக்குது.
அது அவங்க நேரமா இல்லை, விஷயமா தெரியல.
விஷயமும் தெரியல.
கண்டிப்பா.
அதனால வந்து தகவல் உரிமை சட்டம் நல்லதுதான், இருந்தாலும் நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயமா இருக்கிறது.
ஓகே, தகவலுக்கு நன்றிங்க.
நன்றி.